Hello squad, இன்றைக்கி நம்ம Pondicherry கவர்மெண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ண நம்ம கவர்மெண்ட் லேப்டாப் தான் இன்றைக்கி வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆப்ரேஷன்னா வேறு ஒன்றும் நினைக்காதீங்க, நம்ம SSD வந்து இப்போ இந்த லேப்டாப்பை வந்து நம்ம போட போகிறோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
இதில் ஹார்ட் டிஸ்க்கு முன்னாடியே வந்து ஒன்றே ஒன்று மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் பத்தலை.
பத்தல பத்தல குட்டியும்.
அதனால் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி SSD போட்டு இது ஒர்க் ஆகுதா இல்லையா மட்டும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸ்குவாட், இதுக்கு முன்னாடியே நான் வந்து இதுலேருந்து நெட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணால் மட்டும் போதும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஓப்பன் பண்ணியாச்சு. 2 GB RAM already ஒன்று கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
ஆக்சுவலாக கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல இதுவாக கொடுத்துருக்காங்க ஆப்ஷனாக. என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, கையில் இருக்குது பார்த்தீங்களா, இது எக்ஸ்டர்னலாக வந்து டிஸ்க் போடுற பின்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுனே தெரியலையே.
இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம SSD போட போகிறோம். இதுக்கான SSD வந்து நான் என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, க்ரூசியலோட VX500 SSD தான் போட போகிறோம். ஸோ இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். எப்பயும் போல் இந்த யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு ஏன்னா இது தேவையில்லை. அப்படியே வச்சு மூடி வச்சு ஓரமாக வச்சுருவோம்.
ரைட்டு, ஆளை விட்ற குட்டையில போ.
இந்த இது ஓப்பன் பண்ணி செட் பண்ணுற வேலையை பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பின்னாடி வந்து போடணும். நீங்கள் காட்டுறேன். பின்னாடி போட்டு நெட்டை போட்டு முடிக்கிடலாம். ஒரு சைடு போட்டாச்சு, அண்ட் then இன்னொரு சைடும் போட்டுடலாம். போட்டாச்சு கைஸ். இப்போ வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற வேலை மட்டும்தான். இது யூஸ் பண்ணுறதுன்னு வேறு தெரியலையே. எங்கே கொடுப்பாங்க? எங்கே எங்கே எங்கே?
கைஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்க. இங்கே எடுத்து போய் கொடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால தான் தேடி கண்டுபிடிக்க டைம் ஆச்சு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இங்கே கொடுத்துக்கிறாங்க. இந்த ஒயர் கீழே இருந்ததுனால எனக்கு தெரியாமல் போச்சு. கைஸ், இப்போ நம்ம SSD எடுத்து செட் பண்ண வேண்டிய டைம். கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஸ்க்ரூவை மட்டும் முடிக்கலாம். அப்புறம் இந்த கேபிள் எடுத்து இங்கே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஸ்குவாட். இப்போ நம்ம ஆன் பண்ணி ஒர்க் ஆகலாம் பார்த்துக்கலாம். ஃபைனலாக இப்போ நம்ம SSD போட்டு ஸ்டோரேஜ் இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. இது வந்து என்ன லைட்டாக தொல்லை கொடுத்துச்சு பார்த்தீங்கன்னா, ட்ரைவ் இன்ஸ்டால் பண்ணுறது மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. இதேமாதிரி உங்கள் வீட்டில் Pondicherry கவர்மெண்ட் லேப்டாப் இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு ஹார்ட் டிரைவ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், போட்டு பாருங்கள். நீங்களே வீட்டில் சிம்பிளாக பண்ணுங்கள்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த லேப்டாப்பை நம்ம இதில் என்னென்ன ஏற்றி என்னென்ன விளாட முடியும்ன்ட்டு நம்ம ஒரு சிறப்பான சம்பவமான வீடியோ வந்துனே இருக்குது. ஸ்டே டியூன், ஸ்டே வாட்சிங், பாய்.